Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: அடையாள அட்டையை தொலைத்து விடாதீர்கள், புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ஆதார வசனம் 2 கொரிந்தியர் 5:16. ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாமிசத்தின்படி அறியோம். நாங்கள் கிறிஸ்துவையும் மாமிசத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாமிசத்தின்படி அறியோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் ஆவிக்குரிய காரியத்தில் எவ்வளவு மேன்மையாக இருந்தாலும் அனுபவங்களை பெற்றிருந்தாலும் நமது அடையாள உறுப்பினர் அடிப்படை அட்டையை மறந்துவிடக்கூடாது. அடிக்கடி எடுத்து பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி போன்றதே இன்றைய செய்தி. உலக மனிதர்களை பார்க்கும்போது அவர்கள் யார் என்பதை அவருடைய பிறப்பின் அந்தஸ்து, குடியின் மதிப்பு, வேலை, பொருள், ஞானம், திறம்பட செயல்படுதல், மனிதரிடம் உள்ள செல்வாக்கு, வைத்திருக்கும் சொத்து இவற்றை வைத்து சமன்பாடு தயாரித்து காட்டுகிறார்கள். மனிதன் பிளஸ் மேற்கூறிய எல்லா சொத்தும் இருந்தால் அவன் முழுமையானவன். இது உலகத்தின் கணிப்பு. இவற்றில் பாதி இருந்தால் அதற்கு தகுந்த மதிப்பு. இவற்றில் எதுவுமே இல்லாவிட்டால் அந்த மனிதனை பார்க்கும் விதம், நடத்தும் விதத்திலேயே அவனை எதற்கு ஒப்பாக வைத்திருக்கிறார்கள் என்பது புரியும். இது உலக மனிதனுடைய ஸ்கேல். ஆனால் இயேசுவோ நம்மை தம்மோடு இணைத்து கொண்டால் அவன் முழுமை என்கிறார். மனிதன் பிளஸ் கிறிஸ்து ஈக்குவல் டு முழுமை. இதுதான் நமது நம்பிக்கைக்கும் நடத்தைக்கும் அஸ்திபாரமாக இருக்கிறது. நமது பேச்சு, செயல் திட்டம், செயல், நடத்தை, செயல்கள் இவைகள் எல்லாம் நாம் எதன் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்பதை பொறுத்துத்தான் அது வலிமையாகவும் ஆசீர்வாதமாகவும் நிரந்தரமாகவும் அமைய வாய்ப்புண்டு. நம்முடைய நம்பிக்கை கிறிஸ்துவின் மீதும் அவரது தியாகத்தின் மீதும் அவர் நமக்காக செய்து முடித்திருக்கும் செயலின் மீது இருந்தால் இந்த நம்பிக்கை நம்மை ஒருபோதும் வெட்கப்படுத்துவதில்லை. அவர்கள் நம்பிக்கை உலக பிரகாரமான வேலை, அந்தஸ்து, குடிப்பிறப்பு, செல்வாக்கு மீது இருப்பதால், அவர்கள் நிலையற்ற தன்மை உடைய பொருட்கள் மீது இருப்பதால், அவர்கள் தவிர்ந்து விழும் பொழுது, அவர்கள் விலகி போகும் பொழுது அவர்கள் திகைக்கிறார்கள், விழுந்து விடுகிறார்கள், பின் எழும்ப முடிவதில்லை, வெட்கப்பட்டு போகிறார்கள். மீண்டும் மீண்டும் சாத்தானின் பொய் அவர்களை ஊக்கப்படுத்துகிறது. நம்புகிறார்கள், உன்னால் எல்லாம் முடியும், எழும்பு என்கிறான் சாத்தான். ஆனால் அவர்களால் முடிவதில்லை. காரணம், மனித அறிவு குறைவு உடையது. அவன் தன்னைத்தான் காப்பாற்றிக் கொள்ளும் தன்னை உயர்த்தி கொள்ளவும் முடியாது. அப்படி அவன் உருவாக்கப்படவில்லை, முடியவே முடியாது. இதை அவன் அறிவதற்குள் வாழ்நாள் முடிவடைந்து போகிறது. நமக்கோ நமக்காக யுத்தம் செய்ய கர்த்தர் இருக்கிறார், கூடவே இருக்கிறார். எதிரிகள் பலம் என்ன, பலவீனம் என்ன நாம் அறியோம். நாம் வெளித்தோற்றத்தை பார்த்து கணக்கு போடுகிறோம். ஆனால் கர்த்தரோ எதிரியுடைய சகல தந்திரத்தையும் எண்ணத்தையும் அறிந்திருக்கிறபடியால் நம்மை சும்மா இருக்க சொல்லிவிட்டு நமக்காக அவர் யுத்தம் செய்கிறார். பிதாவிடம் நமக்காக பரிந்து பேசுகிறார். நமக்கு முன்பதாக இருப்பதையும் இருப்பவைகளையும் சரியாக புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் என்ன இருக்கிறது என்பதை கூட நம்மால் பார்க்க முடிவதில்லை. அவரோ தம் கரத்தை நம்ம முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நெருக்கி வைத்து நம்மை காப்பாற்றுகிறார்.
யாரிடம் என்ன பேசுவது, எப்படி பேசுவது என்பதை நமக்காக நமக்குள் இருக்கும் ஆவியானவர் அந்தந்த சமயத்தில் வார்த்தைகளை கொடுக்கிறார். நமக்கு ஒன்றுமே இல்லாவிட்டாலும் கிறிஸ்து நமக்குள் இருப்பதால் ஞானமாய் பேசுகிறோம், செயல்படுகிறோம். பல யுக்திகளை கற்றுக் கொடுக்கிறார், காரியங்களை நமக்கு வாய்க்க செய்கிறார், வித்தியாசத்தை காட்டுகிறார். எதிரிக்கு ஒன்றுமே புரியவில்லை, இவர்களுக்கு மட்டும் எப்படி எல்லாம் அனுகூலமாக வருகிறது, இவர்கள் மட்டும் எப்படி ஒன்றுமே இல்லாவிட்டால் சந்தோஷமாக இருக்கிறார் என்று குழம்பி போய்விடுகிறார். ஏன்? நாம் தேவனை நம்மிலே கொண்டுள்ள தேவ மனிதர்கள். நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்த பின் அந்த கம்பெனி அதிகமான லாபம் எடுக்கும் கட்டாயம். தேவனுக்குள் நாம் இருப்பதால் இத்தனை காரியம் அனுகூலமாக நடைபெறுகிறது. தேவன் நமக்குள் இருப்பதால் எப்பேற்பட்ட அந்தஸ்து உள்ளவர்கள் இருந்தாலும் பயப்படும், மரியாதை செலுத்துவோம். தேவையில்லாத கூல கும்பிடு போட வேண்டிய அவசியமே இல்லை. நமது நம்பிக்கை தேவன் மேல். அவர் நம் பட்சமாயிருக்கிறார், அவர் நமக்கு சகாயர். நாம் பயப்படும், மனிதன் நமக்கு என்ன செய்வான் என்று தைரியமாக சொல்லலாம், இருக்கலாம். நாம் தேவனுக்குள்ளும் அவர் நமக்குள்ளும் இருக்கிறதால் நமது அடிப்படை உறுப்பினர் பிள்ளை என்ற அடையாளம் நம்மை ஒருபோது வெட்கப்படுத்துவதில்லை. இந்த அடையாள அட்டை உடையவர்களுக்கு சகலமும் வந்து சேரும். கிறிஸ்து இருக்கும் இடத்தில் வளர்ச்சி, வறட்சி கிடையாது, தரித்திரம் இல்லை, குழப்பம் இல்லை, கலகம் இல்லை. உங்களிடமும் உங்கள் குடும்பத்திலும் இவைகளும் இல்லை. அவர் மீதம் எடுக்க வைக்கிறவர், பல பேருக்கு உதவி செய்கிறவர். அவரை நாடி வந்தவர்கள் சுகம் அடைந்தார்கள், விடுதலை அடைந்தார்கள், சமாதானம் பெற்றார்கள், மறுவாழ்வு பெற்றார்கள். அவர் உங்களுக்குள் ஜீவிப்பதால் உங்களிடம் வருகிறவர்களும் அப்படியே நடக்கும். நீங்கள் ஆசீர்வாதத்தை சுமந்து கொண்டிருப்பவர்கள் மறந்து விடாதீர்கள். சகல ஆசீர்வாதத்தையும் சகல வல்லமையும் ஞானமும் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். சாதாரண ஆள் அல்ல நீங்கள். நீங்கள் ஜெபித்தால் நடக்கும், நீங்கள் சொன்னால் நடக்கும். இதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். கிறிஸ்து உங்களுக்குள் வாழ்கிறார். உங்களுடைய சரீரத்தை அவர் எடுத்துக்கொண்டார், உங்கள் மூலமாக வாழ்கிறார் என்பதை இன்று ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா, ஆமென். வாருங்கள் ஜெபிக்கலாம். அன்பின் இரட்சகரே, இன்று கற்றுக் கொடுத்த இந்த பாடத்திற்காக ஸ்தோத்திரம் சுவாமி. நாங்கள் ஒருவரையும் மாமிசத்தின்படி பார்ப்பதில்லை. எந்த மனிதரை பார்த்தால் நாங்கள் ஆத்துமாவாக பார்க்கின்ற எங்களுக்கு கற்றுக் கொடுத்தமைக்கு நன்றி சுவாமி. நாங்கள் அடைந்த இந்த விடுதலை, நாங்கள் அடைந்த இந்த சுகம், தகப்பனை உயர்வு, அப்பா நிம்மதி, சமாதானம் அவர்களும் அடைய வேண்டும் கர்த்தாவே. அதற்காக நீர் கர்த்தாவே எங்களை பயன்படுத்துவீராக. உம்முடைய வார்த்தையை சொல்லி, உம்முடைய வசனத்தை சொல்லி அவர்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்கக்கூடிய கிருபை எங்களுக்கு தருவீராக. எங்களை சுற்றி இருப்பவர்கள் எல்லாரும் இந்த சமாதானத்தை அடைய வேண்டும் சுவாமி. இதற்கு எங்களை கருவிகளாக நீர் பயன்படுத்துவீராக. ராஜாமுக்கு தோத்திரம். எல்லா மகிமையை உங்களுக்கே என் அப்பன் இயேசுவே நாமத்தில் ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.